நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
செவன் சீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு வண்டி இருக்குது.
டீசல் வண்டி முக்கியமாக நிறைய இருக்கு.
ஆமாம், முக்கியமாக எல்லாமே டீசல் வண்டி தான்.
பொலிரோ மார்க்கெட்ல நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வண்டி ரொம்ப பிடிச்ச வண்டி.
ஆமாம், கருப்பு கருப்பு கலரு
கலரு கலருக்காக பிடிக்குது. ரெண்டு லட்சத்தி அவ்வளோதான்.
பண்ணி தரேன். நாற்பத்தாயிரம் ரூபா. ஆ, ஸ்விஃப்ட்டு கூட வாங்க முடியாது. இவ்வளோ ஏர் பேக்கோட இவ்வளோ ஆப்ஷனோட கிடைக்கும்.
சூப்பர்.
முக்கியமாக நாலு டயரும் இப்போ தான் போட்டிருக்கிறேன்.
ஓகே,
போட்டு ஒரு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு.
மேக்ஸிமம் நம்ம ஜெயமாருதியில் எடுக்க எல்லா வண்டிக்குமே மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் வந்து அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு.
எந்த ஏரியானாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
அதான் அவங்களோட ப்ளஸ்ன்னு சொல்லலாம். நிறைய பேர் கேட்ட நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல ஷாப் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இப்போ என்னென்ன வண்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஆனா இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் இந்த ஷாப் அப்டேட்ல நம்ம பார்க்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சாப்பிடிய போட்டு ரெண்டு மாதம் ஆகுது. அதனால சாப்பிடிய போட்டுருவான்ட்டு போட போகிறோம். செவன் சீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு வண்டி இருக்கு.
டீசல் வண்டி முக்கியமா நிறைய இருக்கு.
ஆமாம், முக்கியமாக எல்லாமே டீசல் வண்டி தான். செடான் டைப்பு ஒரு மூணு வண்டி இருக்கு. ஆம்னி இருக்கு. ஹெச்பேக்கில் பெட்ரோல் வண்டி குவிட் இருக்கு.
அதே மாதிரி எஸ்யூவி எம்பிவி கலெக்ஷன் அதிகமா வந்திருக்கு.
ஆமாம்,
ஷிடன், ஹெச்பேக் எல்லா டைப் ஆஃப் வண்டிகளும் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல இருக்கு. அதே மாதிரி பட்ஜெட் ஓரியன்டா சொல்லணும். எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு இந்த டைம் பெஸ்ட் பிரைஸ் பண்ண போறீங்க?
கண்டிப்பாக நம்மளோட கம்பெனி நல்லா ரீச் ஆகணுங்க. ரேட்டு கம்மியாகவும் குவாலிட்டியாகவும் கொடுக்கும். தரமான வண்டியாக கொடுக்கும். பாருங்க, ஒன் பை ஒன்னா எல்லாமே.
ஆடி ஆஃபர் ஜவுளி கடையில கொடுங்க. நம்ம கார் மார்க்கெட்ல ஆடி ஆஃபர் என்ன கொடுக்க போறோம்?
நம்ம என் நம்ம என்றைக்குமே ஆடி ஆஃபர் கம்மியாக தான் கொடுப்போம். இருக்கையிலே கம்மியாக தான் சொல்லுவோம். பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினைப்போம். கம்மியாக தான், கம்மியான ரேட்டே கோட் பண்ணுவோம்.
முடிஞ்ச அளவுக்கு கம்மியா கொடுக்குறீங்க.
கம்மியாகவே கம்மியாகவே கொடுக்குறோம்.
வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல லொகேஷன் பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் அப்படியே கீழ்புறமா கிளப்பார் விளக்குன்னு வரும். அதுக்கு கீழ்புறமா தான் எங்க ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. ஆனா அதே மாதிரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி, ஏன்னா பெரிய பெரிய வண்டிகளா இருக்கும்போது கண்டிப்பா ஃபைனான்ஸ் வந்து எதிர்பார்ப்பாங்க. அந்த டைம் ஸ்கார்பியோ உங்ககிட்ட நிறைய நிக்குது, மூணு ஸ்கார்பியோ நிக்குது, பொலேரோ நிக்குது, எல்லாருமே தேடுற வண்டியா இருக்கு.
கண்டிப்பாக மூணு ஸ்கார்பியோ இருக்காமா.
கண்டிப்பா ஃபைனான்ஸ் கேட்பாங்க. ஃபைனான்ஸ் நம்ம எப்படி ஆல் ஓவர் தமிழ்நாடு எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்?
அதான் மாடலை பொறுத்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுக்கு மேலேனா எயிட்டி பெர்சன்டேஜ் கொடுத்துடலாம்.
எயிட்டி பெர்சன்டேஜ் பண்ணிடலாம்
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்றுனா ஒரு சிக்ஸ்டி பெர்சன்டேஜ் பண்ணிக்கலாம்.
அந்த ரேஞ்சுக்குள்ள.
சிபில் நல்லா இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எதுவும் டியூ எடுத்து பெண்டிங் இல்லாமல் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும்.
வீடியோ வந்து தொடர்ந்து எண்டு வரைக்கும் பாருங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். ஆனால் ஸ்கார்பியோ உங்ககிட்ட இந்த டைம் வந்து நிறைய நிக்குது.
ஆமாம்,
ஃபர்ஸ்டா நம்ம பார்க்குற ஸ்கார்பியோட டீடைல்ஸ் சொல்லுங்க. ரேட்டு மற்ற இடத்த விட கம்மியாக சொல்ல போறீங்க.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலு model, V L X variant top model, alloy wheel.
Alloy wheel, A B S, airbag எல்லாமே வர டைப்பு.
முக்கியமாக நாலு டயரும் இப்போ தான் போட்டிருக்கிறேன்.
Okay,
போட்டு ஒரு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு.
super super.
வண்டி ஃபுல் டய ஃபுல் ஃபுல் புது டயர் தான், நாலுமே நியூ டயர் தான்.
ஆனால் இதில் வாய்ஸ் மெயில் ஆப்ஷன் எல்லாமே வரும்ல, குரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும்.
ஆமாம், வாய்ஸ் மெயில் எல்லாமே வந்துடும்.
டச்சு செட் எல்லாமே இதுலேயே வந்தது, வண்டியிலே வந்தது இல்லை.
ஆமாம், வண்டியிலே வந்தது.
சீட் கவர்லாம் ஜம்முன்னு இருக்குதே, லெதர் தான் ஃபுல்லாக.
சம்மன் இருக்கு. ஆமாம், சென்டர் சீட்டு மட்டும் வேறு கலரில் அவங்க போட்டிருக்கிறாங்க. நம்ம டேமேஜ் ஆயிருந்தால் மொத்தமாகவே மாற்றிருப்போம்.
ஓகே,
நல்லா இருக்கனால பொருளை வேஸ்ட் பண்ணண்டான்னுட்டு அப்படியே வச்சுருக்கோம். அவ்வளோ.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வண்டிக்கு பட்ஜெட் என்னன்னா சொல்ல போகிறோம்?
ஒயிட் கலர் வண்டி வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதுக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு வரை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இது ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்கிறாங்க.
ஃபைனான்ஸ் எவ்வளோ வாங்கி கொடுக்கலாம்?
அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்கலாம். நாலு டு அஞ்சு லட்ச ரூபா ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பர்.
இதோட ரேட்டு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
மினிமம் சின்ன அமௌண்ட் கையில இருந்தால் அந்த வண்டி எடுத்துக்கலாம்.
இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
அடுத்து பார்க்குற வண்டி எஸ்யூவி டபிள்யூ டென் ஆனா
டபிள்யூ டென்னு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு model.
ஒரே owner, Number of owner,
sunroof எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Single owner condition.
projector headlamp எல்லாமே வந்துடும். கலர் சில்வர் கலரு, சன்ரூப் எல்லாமே வரும்ல.
ஆமாம், சன்ரூஃபு, ஏர் பேக், ஆறு ஏர் பேக் வந்துடும்.
ஆறு ஏர் பேக்கு, குரூஸ் கண்ட்ரோலு எல்லாமே வந்துடும்.
ஆமாம், ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோலு.
சேஃப்டி வைஸ் பக்காவான வண்டி.
மைலேஜ் பதினாலு பதினஞ்சு கிடைக்கும். எர்டிகா எடுக்க இந்த வண்டி எடுக்கலாம். அருமையாக இருக்கும், தோரணையாக இருக்கும்.
பட்ஜெட் எட்டிகாக்குள்ள எட்டிகாவை விட கம்மியாக இருக்குமா? அதான் கேள்வி.
எர்டிகாவுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
எட்டிகாவுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஆனால் நம்ம ஜெயமாருதியில் கண்டிப்பாக ரேட்டை வந்து குறைச்சி கொடுக்கணும்ண்ணா.
ஆ கண்டிப்பாக.
நிறைய பேர் தேடுற வண்டி நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
இது கஸ் கஸ்டமர் வண்டி தான். இதோட ரேட்டு ஒன்பதே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா வரை பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, கஸ்டமரை உட்கார வச்சு உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி வாங்கி தரேன்.
டேரெக்டாக டீலிங்கை முடிச்சு விட்டுலாம்னு சொல்லிட்டாப்ல.
முடிச்சு விட்றது. ஆமாம்,
அடுத்த வண்டி பொலேரோ. ஆனால் பொலேரோ மார்க்கெட்டில் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், விஎல்எக்ஸ் மாடலு.
விஎல்எக்ஸ்
ஆமாம், பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்துடும்.
மாடல் என்ன சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனரு, ரெண்டாவது ஓனர் திருநெல்வேலி அட்ரஸில் இருக்குது.
கலர் சூப்பராக இருக்குண்ணா.
ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
Super super.
இன்டீரியரில் சீட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும்.
அதாவது ஒரு சின்ன பட்ஜெட் சின்ன பட்ஜெட்ல ஒரு சிறப்பான வண்டி.
ஆமாம், ரப்படிக்கு யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்குண்ணா.
ஒரு வேலை பார்க்குறவங்களுக்கு, ஆள்களை கூட்டு போகிறதுக்கு எல்லாமே ஒர்த்தான வண்டி.
இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ்னா கோட் பண்ண போகிறோம்?
மெயின்டெனன்ஸ் ரொம்ப வராது.
இந்த வண்டிக்கான பட்ஜெட்னா?
இதோட விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
ஃபைனான்ஸ்
ஃபைனான்ஸு ரெண்டு ரெண்டரை வரை பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு டு ரெண்டரை வரை ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம்.
வண்டியை வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
அடுத்து இனோவா, டொயோட்டோ இனோவா we டைப்பில்
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் மாதம் வண்டி, சிங்கிள் ஓனரு.
ஒரே ஓனர்,
ஆமாம், டாப் மாடலு.
அறுபத்தாறு அறுபத்தஞ்சு.
ஆமாம், வண்டி நாலு டயருமே நல்லாயிருக்கும். மீஸ் டச்சு செட் இருக்குது, பத்து இன்ச்சில் டச்சு செட் இருக்குது.
ஓ, ஆண்ட்ராய்டு செட் எல்லாமே போட்டிருக்கு.
ஆமாம்,
வண்டி பாடி அவுட்லைன்லாம் தெளிவாக இருக்குண்ணா, ஜம்முன்னு இருக்கு.
நீட்டாக குவாலிட்டியாக இருக்கும்.
சிங்கிள் ஓனரில் we type பன்னெண்டாம் மாதம் வண்டி, பதினொன்று பன்னெண்டாம் மாதம் வண்டி.
ஏசி ரூப் ஏசி எல்லாமே வரக்கூடிய type.
ஆமாம், எல்லாமே ஒர்க்கிங், கூலிங்லாம் சூப்பராக இருக்கும்.
Dual air bag, steering mounted audio control எல்லாமே வந்து வந்துருது.
ஆமாம்,
இந்த வண்டிக்கான பட்ஜெட் என்னன்னா சொல்ல போகிறோம்?
இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா.
எட்டு நாற்பத்தஞ்சு.
ஆமாம், சிங்கிள் ஓனரு, பதினொன்று ஒம்பது மாடல் வச்சுக்கிட்டு ஏழரை லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பதினொன்று single owner V type model எட்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான். நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன்.
இதையும் கம்மி பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குற வண்டினா அடுத்து ஒரு ஸ்கார்பியோ தான்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று model V L X variant, alloy wheel எல்லாமே வந்துடும். நாலு வீலும் அலாய் வீல் வந்துடும். ஹவாக் இன்ஜினு, ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்கிறாங்க. ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. மியூசிக் சிஸ்டம், சீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ சீட்டு வரதான். வண்டி விஎல்எக்ஸ் வேரியண்ட்டு, ஹவாக் இன்ஜினு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை வரை ஃபினான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஐடியா இருக்கிறவங்க பார்த்துட்டு கால் பண்ணுங்க.
வண்டி அலாவில் எக்ஸ்ட்ரா எல்லாம் போட்டிருக்கு. என்னன்னா விஎல்எக்ஸ் தான்.
ஆமாம், விஎல்எக்ஸ் வண்டி தான்.
சூப்பர்ண்ணா. அடுத்து ஏன்னா இந்த வண்டி ரொம்ப பிடிச்ச வண்டி.
ஆமாம், கருப்பு கருப்பு கலரு
கலரு கலருக்காக பிடிக்குது. பிளாக் பிளாக்னா பிடிக்கும் கண்டிப்பா.
பிளாக்கு எல்எக்ஸ் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி.
ஒரே ஓனர்.
ஆமாம், சிங்கிள் ஓனர்.
நம்மகிட்ட நிறைய வண்டி சிங்கிள் ஓனராகவே அவைலபிளா இருக்கு.
ஆமாம், ஒன்று ரெண்டு மூணு ஓனரும் வருது வருது அது எடுத்தா வண்டி இருக்குது.
அதுக்காக ரே ரேட் அதிகமாக ரேட் அதிகமாக சொல்லக்கூடாது. கண்டிப்பா
வண்டி நாலு டயருமே குவாலிட்டியாக இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
வண்டி நல்லா இருந்தா ஓனர் மேட்ரு இல்லைண்ணா.
ஆமாம்,
கண்டிப்பா நான் வண்டி நல்லா இருக்கு அப்படின்னா அதை மெயின்டெனன்ஸ் பார்த்துருக்காங்கன்னா பிரச்சனை கிடையாது. ரிமோட் லாக் எல்லாம் வந்துடுது. உள்ள இன்டீரியர்லாம் லைவாக பாருங்க.
ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. இது எல்எக்ஸ் வேரியண்ட்டு தான். இன்ஜினு கவாக் இன்ஜினு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனரு. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. இதுக்கும் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை வரை ஃபினான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள்.
அடுத்து ரெட் கலர்ல
Sedan type Rapid, Skoda Rapid diesel variant.
Diesel வண்டி.
மைலேஜ் நல்லா கிடைக்கும், பதினெட்டு இருபது கிடைக்கும்.
வண்டி கலர் இந்த கலரும் பிடிக்கும். ரொம்ப பல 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 பலன்னு இருக்கு.
வண்டி சூப்பராக இருக்கும், ப்ரீமியம் கார், ஓட்டுறதே ஒரு கெத்து தான்.
கண்டிப்பா மிதந்து போகலாம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், நாலு டயருமே சூப்பராக இருக்குது.
இன்டீரியர் ஸ்மெல் சூப்பரா இருக்கு.
இன்டீரியர் எல்லாமே எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
டியூல் ஏர் பேக் வந்துடும்.
ஆமாம்,
இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
மூணு அறுபது சொல்கிறோம்.
ஆமாம், சிபில் நல்லா இருந்து நல்லா ப்ரொஃபைல் நல்லா வச்சுருந்தாங்கன்னா மூணு ரெண்டரை டு மூணு லட்ச ரூபா வரை ஃபினான்ஸே வாங்கி கொடுத்துடலாம். இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் நல்லா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர். அடுத்து
அடுத்து ஜெட்டா, வால்ஸ்வாகனில் ஜெட்டா, பெட்ரோலா டீசலாண்ணா? அது டீசல் வண்டி.
டீசல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல்.
Okay, top model.
ஆமாம், டாப் மாடல். வண்டி சூப்பராக இருக்குது.
இதில் ஏர் பேக் எட்டு வரும் இல்லையா?
ஆமாம்,
சூப்பர்ண்ணா. அலாய்வில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்.
வண்டி அப்படி கலரே அப்படி சூப்பராக இருக்குது. வண்டி விட்டால் ஒரு இடத்துல கொண்டு விட்டால் அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும் வண்டி.
ப பன்னெண்டு பதினஞ்சு மாடல் மாதிரி குவாலிட்டியாக இருக்குது வண்டி.
நிறைய இடங்கள்ல அந்த ரீபெயிண்ட் அந்த மாதிரிலாம் தெரியும். இது அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்குண்ணா. இன்டீரியர் நல்லா தான் இருக்குது.
பத்து மாடல்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வண்டி எல்லாம் தெளிவாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஆமாம், ஒர்க்கிங்.
சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் லைவாக பாருங்கள். இந்த வண்டிக்கு என்ன ரேட்னா சொல்ல போகிறோம்? டயர் பாயிண்ட்லாம் எவ்வளோண்ணா இருக்கும்?
இந்த வண்டியோட வண்டி டயர் இல்லாமல் வண்டி எந்த குறையும் சொல்ல முடியாது, குவாலிட்டியாக இருக்கும்.
டயர் பாயிண்ட்லாம் சூப்பர் சூப்பர். டயர்லாம் ஒரு எயிட்டி பெர்சன்டேஜ் இருக்குங்க. ரேட்டு
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஒன் இயர் எஃப்சி கரண்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான். இந்த இவ்வளோ ப்ரீமியம் காரை இவ்வளோ கம்மியாக யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் கம்மியாக சொல்லியிருக்கேன். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு நான் கம்மி பண்ணி தரேன்.
ரெண்டு லட்சத்தி அவ்வளோதான்.
நாற்பத்தாயிரம் ரூபா. ஆ, ஸ்விஃப்ட்டு கூட வாங்க முடியாது, இவ்வளோ ஏர் பேக்கோட இவ்வளோ ஆப்ஷனோட கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா, அடுத்த வண்டி
அடுத்தா பார்க்கக்கூடிய ரினால்ட்டில் புளிவன் பட்டன் ஸ்டார்ட்டு இருக்கையில் டாப் மாடல், பதிமூணு பன்னெண்டாம் மாதத்து வண்டி.
பதிமூணு கடைசி.
ஆமாம், பதிமூணு கடைசி.
சூப்பர்.
நம்பர் பாருங்கள், ஏர் நம்பர் பதினாறு பதினேழு, ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி.
பதினாறு பதினேழு. சூப்பர்ண்ணா. ஏகே அஜித்குமார்.
அது
சூப்பர்ண்ணா. வண்டி இதுவுமே அப்படியே ஒரு கப்பல் மாதிரி தான் நிக்கி.
ஆமாம், மதுரை நம்பரு.
மதுரை நம்பர் முக்கியமா. உள்ள பாருங்க. இதுலயுமே ஏர் பேக் எல்லாமே வந்துடும். ஏர் பேக், பட்டன் ஸ்டார்ட்டு
ஆமாம், ஏர் பேக் எல்லாமே பட்டன் ஸ்டார்ட்டில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வண்டி. இதுலேயும் குரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும். சூப்பர் சூப்பர்.
ஆமாம், ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல், முக்கியமாக ஒயிட் கலர்.
பட்ஜெட் வந்து நம்ம கம்மியாக தான் சொல்லணும். என்ன பட்ஜெட் சொல்ல போகிறோம்?
ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டாம் மாதம் வண்டி, ரெண்டு ஓனர், டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் இருபதுக்கு மேலே கிடைக்கும்.
ம்
நிசான் எவாலி நிசானில் வர இன்ஜின் தான் வரும், மைலேஜ் நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. இதுக்கும் ஃபைனான்ஸு ரெண்டரை டு மூணு வரை ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ஐடியா இருக்கவங்க வந்து பாருங்க,
மேக்ஸிமம் நம்ம ஜெயமாருதியில் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் வந்து அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு.
எந்த ஏரியானாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
அதான் அவங்களோட ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அடுத்து ஒரு மல்டி பர்பஸ் வண்டி. இந்த வண்டிக்கு என்கொயரி கணக்கில் அடங்காத அவ்வளோ என்கொயரி வந்துட்டு இருக்கு. இது நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் மாதம் வண்டி, ரெண்டு ஓனரு.
எல்பிஜியோட இருக்கு கரெக்டா?
நம்ம எல்பிஜி எண்டாஸ், புக்கில் எண்டாஸும் இருக்குது. டிஎன் எழுபத்தாறு நம்பர், எங்கள் தென்காசி நம்பர்.
ஓகே. டயர் பாயிண்ட்லாம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
டயர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பாடி ரொம்ப தெளிவாக இருக்கும். எந்த கவுள் ஓப்பனோ எந்த ரஸ்ட்டோ எதுவுமே இருக்காது.
உள்ள பாருங்க அப்படி வண்டி அதுவும் நம்ம தென்காசி நம்பர்லேயே இருக்கு. என்னன்னா
ஆமாம்,
ரேட் எவ்வளோண்ணா சொல்கிறோம்? எம்பிஎஃப் இன்ஜின் தானே?
ரெண்டு எம்பிபி இன்ஜின் தான், ரெண்டு ஓனர் தான்.
எலக்ட்ரானிக் இன்ஜின், ரெண்டே ஓனர்.
ஆமாம் ஆமாம்.
ரேட்னா?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான். இதுக்கு ஃபினான்ஸ் ஒரு ஒரு லட்ச ரூபா டு ஒன்றே லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஆம்னிக்குமே ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். பதினொன்று மாடலுங்கிறதுனால பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா முன்ன பின்ன பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்க்குற வண்டினா
ரெனால்டு குவிட்டு
விட்டு இந்த வண்டி முடிஞ்சிருக்கணுமே இவ்வளோ நேரத்துக்கு.
ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருந்தாங்க, அவங்களுக்கு சிபில் பிரச்சனையால் கேன்சல் ஆகிடுச்சு.
ஓகே, அதனால அதுக்கப்புறம் வந்தவங்ககிட்ட எல்லாம் சேல் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்பீங்க.
நிறைய கஸ்டமர் சேல் ஆகிட்டுன்னு சொல்லியாச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர்.
இப்போ இந்த வண்டி இருக்கு, குவிட் இருக்கு. வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தெரிஞ்சுக்கோங்க, குவிட் இருக்கு.
ஆமாம், ஆயிரம் சிசி, திருச்சி நம்பர்.
தௌசண்ட் சிசி வண்டி முக்கியமா. நாலு டயருமே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்துருக்கும்.
ஆமாம்
உள்ள இன்டர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். A C, power steering, power window எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ணியாச்சு. நாலு விண்டோமே பவர் விண்டோ தான்.
ஆமாம், பவர் விண்டோ
ஆனால் குவிட்டில் ரெண்டு விண்டோ தான் பவர் விண்டோ வரும்னு நினைக்கிறேன். இதில் நாலுமே ஆல்ட்ரேஷன் தான்.
நாலு நாலுமே ஆல்ரெடி.
ரேட்டு சும்மா தெறிக்க விடுற மாதிரி மாசா ரேட்டு சொல்லுங்க இந்த வண்டிக்கு.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன். ஃபினான்ஸு இதுக்கு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா ஈஸியாக கிடைக்கும். யாருக்குனாலும் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டரை லட்ச ரூபா இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆனால் எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்லாம் எப்படியும் வெளியூரில் தான் அதிகமாக இருக்காங்க.
கண்டிப்பாக
இப்போ அவங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ இப்போ நான் அங்கேருந்து கிளம்பி வரேன்னா எனக்கு வந்து ஃபைனான்ஸ் ரெடி ஆகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நான் சிவில் செக் பண்ணி எல்லாம் அனுப்பி விடணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணால் நம்மளால பண்ணி கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக. இப்போது எக்ஸாம்பிள் நிறையா பேர் திருச்சி எட்டி இருந்து கால் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எங்களுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து முந்நூறு கிலோமீட்டர்.
ம்
ஃபினான்ஸ் பண்ணதாக இருந்து எந்த ஊர்லேருந்து அவங்க கால் பண்ணுறாங்களோ அந்த ஊரில் தான் என்னால் ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்க முடியும். அந்த ஊரில் உள்ள லோக்கல் ஃபைனான்ஸு, டிவிஎஸோ ஸ்ரீராமோ அந்த மாதிரி ஃபைனான்ஸில் தான் என்னால் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்க முடியும்.
ஈக்குடாசு, சோழமண்டலம் எதுனாலும் இருக்கலாம்.
ஆமாம், அதனால் நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து வண்டி பிடிச்சிருக்குன்னு அட்வான்ஸ் போட்டால் மட்டும்தான் நான் அங்கே வந்து கஸ் அந்த ஃபைனான்ஸ் எங்கே இருக்குது நம்பர் எல்லாமே சர்ச் பண்ணி உங்களுக்கு ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகே.
உங்களுக்கு தெரியுங்களா, நீங்கள் ஏதாவது லோன் எடுத்து பெண்டிங் போட்டு கேட்டிருந்தீங்களா கண்டிப்பாக லோன் கொடுக்க மாட்டாங்க.
இல்லை, நிறைய பேர் அந்த பைக் லோனு, அதே மாதிரி இந்த வீட்டுக்கு பொருட்கள் வாங்கியிருப்பாங்க, இந்த பஜாஜில் லோனு இதெல்லாம் வாங்கியிருப்பாங்க.
அதில் எதில் ஒரு லோன் நீங்கள் பெண்டிங் போட்டிருந்தாலுமே உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதே பெண்டிங் போடுறதுனால இது வந்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
அதை நீங்களே தெரிஞ்சுக்கலாங்கிறீங்க.
உங்களை நீங்கள் அதை பொய் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. இது எல்லாமே வந்து தொழிலுக்காண்டி உள்ள காரில் நம்ம வீட்டு யூஸ்க்காண்டி வாங்குறோம். இதை வச்சு
ஆனால் இன்னொன்று, நான் ஒரு சில ஒரு சில ஃபைனான்ஸில் அப்படி இருந்தால் கூட அதை மேனேஜ் பண்ணி கொடுக்குறாங்கண்ணா. ஏன்னா அவங்களோட அவங்களுக்கு ஆல்ரெடி நல்ல ஒரு இது இருந்துச்சுன்னா அவங்களோட
ஒன்றரை இல்லை, அதுக்கு பிறகு கரெக்டாக கட்டி இருந்து எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு கொடுப்பாங்க.
அவங்களே அது விசாரிச்சு பார்த்தா தெரிஞ்சிடும் இல்லை கண்டிப்பாக.
அதனால் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து எனக்கு வண்டி செலக்ட் பண்ணி ஓகே பண்ணால் மட்டும் தான் என்னால் ஃபைனான்ஸ் மூவ் பண்ண முடியும். தேவை அங்கே இருக்கிறவங்க நேரில் வந்து பாருங்கள், அட்வான்ஸ் போட்டு ஃபைனான்ஸ் கண்டிப்பாக மூவ் பண்ணி தரேன். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஃபைனான்ஸ் மூவ் பண்ணி தரேன்.
ஃபைனான்ஸ் பற்றி உங்களுக்கு ஒரு பெரிய கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை இல்லை நேரில் வரும்போது கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கலாமா?
நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன். நம்ம வண்டியை ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்து செலக்ட் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன அளவு என்னால் பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
முடிஞ்ச அளவுக்கு பேசி எடுங்க. வண்டி ரேட்டெல்லாம் முடிச்சுட்டு டிஸ்கவுண்ட் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்டே வாங்கிக்கோங்க.
<laughs>
ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.